ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து தமிழ் வந்து சரஸ்வதியை பார்க்கறதுக்காக இந்த மாதிரி வந்து ஜெயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் சரஸ்வதியை பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீ ஏற்கனவே நிறைய கஷ்டப்பட்டு இருக்கேன்னு தெரியுதுமா, எப்படியாவது நான் உன்னை வெளியில் கொண்டு வந்துடுவேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதிக்கு வந்து தமிழ் ஆதரவு சொல்கிறாரு. உடனே வந்து சரஸ்வதி சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து அர்ஜுன் மேலேயும் இந்த மாதிரி அவரோட மாமா மேலேயும் நீங்கள் வந்து டவுட் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் கலிவர்தன் மேலேயும் நீங்கள் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. ஏன்னா கலிவர்தன் வந்து இந்த மாதிரி மேக்னா இறந்ததுக்கப்புறம் எந்த முடிவுமே அவர் எடுக்காமல் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஹிண்ட்டை கொடுக்குறாங்க. உடனே தமிழ், நான் கண்டிப்பாக பார்த்துக்கிறேம்மா, நான் இந்த மாதிரி ஆதாரத்தெல்லாம் திரட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் வந்து உன்னை கூட்டிகிட்டு வந்து விட்டு அந்த ஆட்டோ டிரைவரை நான் பார்த்தம்மா, அவர் மூலமாக நாளைக்கு வந்து சாட்சி சொல்ல வரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் வந்து இந்த மாதிரி சரஸ்வதிகிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா சரஸ்வதியும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்க அப்படின்ட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் அடுத்த நாள் கோர்ட்டில் வந்து கேஸ் நடக்குது. அப்போ அந்த ஆட்டோ டிரைவர் வந்து இந்த மாதிரி சரஸ்வதி தான் இந்த கொலையை பண்ணாங்க, ஏன்னா அவங்க ஆட்டோவில் வர்றப்பவே நான் அங்கே வர்றதுக்குள்ளே மேகனாவை கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனில் பேசிகிட்டு இருந்தா நான் கேட்டேன், அதில் பயந்து தான் அவங்கள அங்கேருந்து இறக்கி விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ டிரைவர் அப்படியே மாற்றி சொல்கிறாரு. இது கேட்ட உடனே தமிழும் நமச்சி எல்லாமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னடா இது, நம்மக்கிட்ட நல்லா தான் பேசினாரு, திடீர்னு இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்துட்டு இந்த பக்கம் இருக்கிற அர்ஜுனை பார்த்தா பார்த்தா அர்ஜுன் தான் வந்து காசு கொடுத்து இந்த மாதிரி ஆட்டோ டிரைவரை மாற்றிட்டாரு. அதை பார்த்தவொன்னே தான் தெரியுது இந்த மாதிரி வந்து இந்த சாட்சியுமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. ஆனால் இன்னொரு பக்கம் கலிவர்தனுக்கும் பயங்கரமான சந்தோஷம். இந்த மாதிரி நான் நினச்ச மாதிரி அந்த அர்ஜுன் எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக முடிச்சிட்டானு, சொல்லப்போனால் அவனுக்கு சொத்துல பாதியே கொடுத்துடலாம் போல இருக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு பிளான் பண்ணி பயங்கரமாக இந்த மாதிரி சரஸ்வதியை மாட்டி விட்டு மேக்னா கொலைக்கும் நம்மளுக்கும் எந்த சம்மந்தம் இல்லாம முடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவரோட பையனும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் தமிழுக்கு வருத்தம் தாங்க முடியாமல் என்னடா ஆதாரம் கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி கிடைச்ச ஆதாரமும் இப்படி அர்ஜுனால இப்படி ஏமாந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நமச்சியும் தமிழும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம இப்படி பேசிக்கிட்டு இருந்தாலும் வேலையாகாது, இந்த மாதிரி நம்ம வந்து அர்ஜுனை பிடிச்சி கண்டிப்பாக வந்து அவனை நாலு தட்டு தட்டி விசாரிச்சா மட்டும்தான் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியும்ன்ட்டு நமச்சியும் தமிழும் இந்த மாதிரி வந்து அவங்க அர்ஜுனோட வீட்டுக்கிட்ட போகிறாங்க. அங்கே வந்து அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் வந்து இவங்களை கிண்டல் பண்ணுறதுக்காக பயங்கரமாக நக்கலாக பேசிக்கிட்டு, என்ன போய் சரஸ்வதி போய் ஜெயிலில் பார்த்தீங்களா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலாக பேசுகிறாங்க. இது கேட்டோன்னே தமிழுக்கு பயங்கரமாக கோபம் வருது. உடனே பயங்கரமாக வந்து அர்ஜுனை அடித்து இந்த மாதிரி காரில் தூக்கி போடுறாங்க. அவர் மாமாவையும் தூக்கி காரில் போட்டுட்டு அவரோட பழைய ஃபேக்ட்ரிக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு இந்த மாதிரி ஃபேக்ட்ரியில் வச்சு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. ஆனால் வந்து அர்ஜுன் சொல்கிறாரு, நீ என்னை எவ்வளோ அடித்தாலும் சரி உண்மை உனக்கு வெளியில் வராது, கடைசி வரைக்கும் சரஸ்வதி அங்கே தான் இருக்கணும், ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து அர்ஜுனை கொன்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பயங்கரமாக ஒரு கட்டை எடுத்து அடிக்க போகிறாரு. அந்த நேரம் அவருக்கு ஒரு கால் வருது. காலில் பார்த்தீங்கன்னா மேக்னான் இருக்கு. என்னடா இது மேக்னா நம்ம நம்பர்லேருந்து கால் வருது அப்படின்னு சொல்லிட்டு கால் அட்டன் பண்ணுறாங்க. பார்த்தா அந்த பக்கம் வந்து மேக்னா கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தமிழ் என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இந்த மாதிரி வந்து இப்படி ஆயிடுச்சு, என்னை வந்து எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் காப்பாற்றி இவ்வளோ நாள் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க, நான் இன்றைக்கி தான் வந்து கோமாலேருந்து வெளியில் வந்தேன், தயவு செஞ்சு நீங்கள் என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அட்ரஸ் அனுப்பி வைக்கிறாங்க. இதை பார்த்ததும் தமிழ் வந்து அர்ஜுனையும் அவரோட மாமாவையும் அந்த ஃபேக்ட்ரியிலே வச்சுட்டு இந்த மாதிரி நமச்சியும் தமிழும் மட்டும் போய் மேக்னாவை பார்க்குறாங்க. பார்த்தா அவங்களுக்கு பயங்கரமாக அடிபட்டு இந்த மாதிரி கோமா ஸ்டேஜ்லேருந்து இப்போ தான் வெளியில் வந்திருக்கிறது தெரியுது. அதை பார்த்த உடனே இந்த மாதிரி மேக்னாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி மேக்னாட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே மேக்னாக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. நீங்கள் இதை வருத்தப்படாதீங்க தமிழ், நான் இந்த மாதிரி வந்து கோர்ட்டில் உங்களுக்காக சாட்சி சொல்கிறேன். சொல்லப்போனால் என்னை குழப்ப முயற்சி பண்ண ட்ரை பண்ணது வேறு யாரும் கிடையாது, எங்கள் மாமா தான். அதுக்கு வந்து உறுதுணையாக இருந்தது இந்த மாதிரி வந்து அர்ஜுனும் அவரோட மாமாவும் தான் வந்து என்ன நான் மூணு பேர் சேர்ந்து தான் என்னை கொலை பண்ண ட்ரை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து கோர்ட்டுக்கு இந்த மாதிரி வந்து மேக்னாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு நடந்த விஷயத்தை எல்லாமே மேக்னா வாயால் சொல்கிறப்போ இந்த மாதிரி இவ்வளோ திட்டத்துக்கும் காரணமாக இருந்தது கலிவர்தன் தான், கலிவர்தனுக்கு கீழே தான் இந்த மாதிரி அர்ஜுன் வேலை பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரையுமே அரெஸ்ட் பண்ண சொல்லி ஸ்டே ஆர்டர் கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே தமிழ் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் சரஸ்வதியை வந்து இன்னும் அஞ்சு நாளில் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லேருந்து ஆர்டர் வருது. இதை பார்த்த உடனேயும் கோதையோட குடும்பம் எல்லாமே ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க, இந்த மாதிரி வந்து சரஸ்வதி வெளியே வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னொரு பக்கம் அர்ஜுனுக்கு இந்த விஷயம் தெரிய வருது, எங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் மேக்னாவை, எப்படினாலும் நாங்கள் ஜெயிலுக்குள்ளே போய் களி திங்க போகிறதுன்னு ஆயிடுச்சு, ஆனால் அதுக்கு முன்னாடி பண்ணாத கொலையை நாங்கள் ஏன் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு போகணும், நாங்கள் அந்த கொலையை முழுசாவே முடிச்சுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கலிவர்தனும் அர்ஜுனும் சேர்ந்து இன்னொரு வேற லெவலான ஒரு திட்டத்தை போட்டு ரெடியாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் சரஸ்வதியை வெளியே கொண்டு வரதுக்கு உண்டான வழியை எல்லாத்தையுமே தமிழ் கண்டுபிடிச்சதுனால ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்காரு. இந்த மாதிரி சரஸ்வதி வெளியே வந்ததுக்கப்புறம் மேக்னாவை எப்படி காப்பாற்ற போகிறாங்க அப்படிங்கிறத இனி வர போகிற எபிசோடில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், see you. இன்னொரு வேற லெவலான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.